பச்சிலையிட்டு முகத்தை மினுக்கிகள் குத்திர வித்தை மிகுத்த சமர்த்திகள் பப்பர மட்டைகள் கைப்பொருள் பற்றிட நினைவோர்கள் பத்தி நிறைத்த வளத்தரளத்தினையொத்த நகைப்பில் விழிப்பில் மயக்கிகள் பக்ஷமிகுத்திட முக்கணி சக்கர இதழூறல் எச்சிலளிப்பவர் கச்சனி மெத்தையில் இச்சகமெத்த உரைத்து நயத்தொடு மெத்தியழைத்து அனைத்து மயக்கிடுமடமாதர் இச்சையில் இப்படி நித்த மனத்துயர் பெற்றுலகத்தவர் சிச்சி எனத் திருகித் தொழிலிக் குணம் விட்டிட நற்பதமருள்வாயே. நச்சர விற்றுயில் பச்சை முகிர் கருணை கடல் பத்ம மலர் திருவைப்புற நத்து தரித்த கரத்த திருத்துளவணி மார்பர் நட்ட நடுக்கடலிற் பெருவெற்பினை நட்டரவப்பணி சுற்றி மதித்துள நத்த முதத்தை எழுப்பி அளித்தவர் மருகோனே. கொச்சை மொழிச்சி கருத்த விழிச்சி சிறுத்த இடைச்சி பெருத்த தடச்சி குரத்தி மணக்கு மணப்பிரிய முற்றிடு குமரேசா. கொத்தவி பத்ம மலர் பழனத்தொடு குற்ற மரக்கடிகை புனல் சுற்றிய கொட்புல நற்றிருவக்கரையுற்றுரை பெருமாளே பெருமாளே பெருமாளே.